ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 13, 2025. சங்கம யுகத்தில் பாபா நமக்கு அனைத்து பொக்கிஷங்களையும் வழங்க வந்திருக்கின்றார். நாம் பாபாவிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நமக்கு வழங்க வந்திருக்கின்றார். நம்மையும் வள்ளல்களாக ஆக்க வந்திருக்கின்றார். ஹீரோ நடிகர்களாக ஆக்க வந்திருக்கின்றார். 4 யுகங்களுக்காகவும் உயர்ந்த வரங்களை வழங்க வந்திருக்கின்றார். நாம் பாபாவிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம். பாபா சகஜமாகவே இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். நிரந்தரமாக என்னை நினைவு செய்யுங்கள் என்கின்றார். யார் என்னை நிரந்தரமாக நினைவு செய்கிறார்களோ அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள் என்கிறார். பகவானுடைய துணை எத்தனை பெரிய விஷயமாகும். பிரம்மா பாபாவின் துணையும் எத்தனை பெரிய விஷயம். அவரோ முதல் நம்பர் ஆத்மா ஆவார். அவர் மிகப்பெரிய தியாகி மற்றும் மிகப்பெரிய யோகி ஆவார். அவருக்கு இந்த சிருஷ்டி சக்கரத்தில் அனைவரிலும் அதிகமான முக்கியத்துவம் இருக்கின்றது. அவரோடு ஹீரோ நடிப்பை நடிப்பது, ஒவ்வொரு பிறவியிலும் அவரோடு இருப்பது, இந்த விஷயத்திற்கு எத்தனை முக்கியத்துவம் இருக்கிறது. எனவே நாம் நிரந்தர யோகியாகவும் சகஜ யோகியாகவும் ஆவோம். யார் இப்போது சகஜ யோகியாக ஆகிவிடுவார்களோ அவர்கள்தான் 84 பிறவிகளிலும் சகஜமாக வாழ்க்கையை கழிப்பார்கள். மேலும் இங்கேயே அவர்கள் சதா பாபாவோடு இருப்பதை அனுபவம் செய்வார்கள். அவரது குடைநிழலை தலைமீது அனுபவம் செய்வார்கள். எனவே வாருங்கள், நாம் சகஜ யோகியாக ஆவோம். இதில்தான் ஆனந்தம் இருக்கின்றது. இதில்தான் நமது உள்ளார்ந்த சக்திகள் அதிகரிக்கின்றன. நாமும் பிறருக்கு கொடுப்பதற்கு தகுதி வாய்ந்தவர்களாக ஆகிவிடுகின்றோம். சகஜ யோகியாக, நிரந்தர யோகியாக ஆவதற்காக சில விஷயங்களை நாம் நினைவில் வைக்க வேண்டும். உதாரணத்திற்கு, பாபா என்னுடையவராவார். அவரிடம் மிகுந்த நெருக்கத்தை அனுபவம் செய்ய வேண்டும். இதனை எவ்வாறு நீங்கள் உணர வேண்டும் என்றால், எவ்வாறு உலக உறவுகளில் உங்களுக்கு மிக நெருக்கமானவர் இருக்கிறார். உங்களது குழந்தையாக இருக்கலாம், உங்களது கணவனாக, மனைவியாக, தாய் தந்தையாக என்று யார் உங்களுக்கு நெருங்கிய உறவினரோ அவர்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். அவர்களோடு எத்தனை நெருங்கிய உறவு உங்களுக்கு இருக்கிறது. அவ்வாறே நெருங்கிய உறவு பாபாவோடு இருக்க வேண்டும். அவர் என்னுடையவர். இந்த உணர்வு அன்பினை அதிகரிக்கும். மேலும் நம்மை சகஜயோகியாக ஆக்கிவிடும். மற்றும் ஒரு எளிமையான பயிற்சியை செய்து கொண்டே இருப்போம். இதுவும் முக்கியமானதாகும். இதில் எந்த கடின உழைப்பும் கிடையாது.
பகவான் எனது துணைவராவார். வேண்டுமென்றால் முழு நாளும் பாடலை பாடிக்கொண்டே இருப்போம். பகவான் என்னுடைய துணைவராவார். அவரது துணையின் நிரந்தரமான அனுபவம் இருந்ததென்றால் அதுவும் யோகத்தின் கணக்கில் வந்துவிடும். சக்தி வாய்ந்த யோகத்தை அனுபவம் செய்வதற்காக நினைவு செய்வோம். பாபா என் தலைமீது குடைநிழலாக இருக்கின்றார். வேண்டுமென்றால் அவரை நண்பனாக்கிக் கொள்ளுங்கள், வேண்டுமென்றால் நாயகனாக ஆக்கிக் கொள்ளுங்கள், துணைவராக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக நடப்பது என்னவென்றால், மனிதர் தமது வேலை விவகாரங்களில் மிகுந்த பிஸியாகி விடுகிறார்கள். நான் மிகவும் பிஸியாக இருக்கிறேன் என்று கர்மா கான்சியஸ் ஆகிவிடுகிறார்கள். காரியங்கள் செய்வதைத் தவிர வேறு எதுவும் நினைப்பதில்லை. ஆனால் இவற்றை மறக்கக்கூடாது. இடையிடையே அசரீரித்தன்மை மற்றும் சுயமரியாதை பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்து கொண்டே இருப்போமானால் யோகம் என்பது ஆனந்தத்தின் விஷயமாகிவிடும். யோகம் நமக்கு சுகத்தை அளிப்பதாக ஆகிவிடும். உயர்ந்த யோகிகளாகி கலங்கரை விளக்கை போன்று உலகில் உலா வருவோம். இயற்கை கூட நமக்கு மரியாதை கொடுக்கும். தனது அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு சுயம் பகவான் அவசியம் மதிப்பளிக்கின்றார். எனவே இன்று முழு நாளும் அசரீரி பயிற்சியை மேற்கொள்வோம். மேலும் நினைவு செய்வோம், பகவான் என்னுடைய துணைவராவார். தினமும் பயிற்சி செய்து அவரோடு நெருக்கத்தை அனுபவம் செய்வோம். இன்று முக்கியமாக பயிற்சி செய்வோம். சர்வசக்திவான் என் தலைமீது குடைநிழலாக இருக்கின்றார். கீழே சிவசக்தியாக நான் இருக்கின்றேன். மேலே சர்வசக்திவான் குடைநிழலாக இருக்கின்றார். இதனை இன்று நன்றாக பயிற்சி செய்து ஆனந்தமடைவோம். நிரந்தர யோக நிலையை நோக்கி முன்னேறுவோம். ஏனென்றால் நிரந்தர யோகிதான் தந்தையின் நிரந்தரமான துணையை அனுபவம் செய்ய முடியும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.